ANNAMMAL இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
കട്ട് ചെയ്തെന്ന് പറയുന്നത് മനസ്സിലായോ?
Shape your career at K M C H and Doctor N G P Institutions, Coimbatore. Admissions open.
So Redin சாரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் லைஃப் எப்படியெல்லாம் மாறி இருக்கு?
எமோஷனல் ரொம்ப பாண்டிங். அவர் ஆக்சுவலி எனக்கு வந்து ரொம்ப எனக்கு கேர் பண்ணுவார், பார்ப்பார். ஆக்சுவலி என்னோட ஃபாதரோட ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் நான் அவரை பார்க்குறேன். ஸோ எங்கள் அப்பா வந்து அப்படி செம்ம ஹாப்பனிங், அந்த ஃபன்னி, ஒரு ஃபன்னி பர்சன்.
ஓகே.
அவர் நார்மலாக சீரியஸாகவே இருக்க மாட்டார்.
ம் ம்
அவரோட அவரோட ஆவி பூந்த மாதிரி இவரோட கேரக்டர் இருக்குது. எனக்கு எல்லாமே ஏ டு Z வந்து அப்படியே அவரை மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. சில டைம் அந்த கோவம்லாம் வரும், கொஞ்சம் திட்டு வரதெல்லாம் நடக்கும். But most of the time கொஞ்சம் நல்லா ஒரு ஜாலியாக ஃபைனாக அந்த ஒரு பாண்டிங்கோட நல்லா ஒரு கெமிஸ்ட்ரியோட போயிட்டு இருக்குடா.
அண்ட் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஃபர்ஸ்ட் டைம் redin சாரை மீட் பண்ண அந்த மூமெண்ட் ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பாக ஞாபகம் எனக்கு இருக்குது. ஸோ அவர் வந்து மீட் பண்ணதுன்னா அவர் என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் ஆக்சுவலி ஒரு ஷூட்டில் இருந்தார் ஊட்டியில் சம்திங். அந்த ஷூட் முடிச்சுட்டு ஸோ அந்த ஷூட்லேருந்து என்னை பார்க்க வந்திருந்தார். வீட்டுக்கு தான் வந்தார். ஃபஸ்ட் டைமே நாங்கள் மீட் பண்ணது வீடு தான்.
ஓகே.
ஸோ வீட்டில் வந்து எங்கள் அம்மாவோட தான் வந்து மீட் பண்ணிட்டு போனார். ஸோ என்னோடய ஃபஸ்ட் மீட் அப்படி தான் பண்ணது.
ஸோ நீங்கள் வந்து எப்போ டிசைட் பண்ணீங்க ஓகே நம்ம வந்து redin சார் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு? அண்ட் அம்மா அப்பாலாம் எப்போலேருந்து அதை சொல்ல ஆரம்பிச்சாங்க கல்யாணம் பண்ணிக்கோ நீ அப்படின்னு?
என்னோட அப்பாவோட மிஸ்ஸிங்க்கு அப்புறம் தான் நான் ரொம்பவே அதை வந்து என் மைண்டில் பாதிக்க ஆரம்பிச்சு. ஸோ எனக்கு இவர் இருந்தால் எனக்கு கொஞ்சம் நிறைய அது ஒரு பல விஷயம் அப்பாவை நான் மறக்கறதுக்கு எனக்கு இவர் பண்ண ஆக்டிவிட்டி வந்து எனக்கு ஹெல்ப் ஆச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் தான் சரி ஓகே மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருந்தது.
ரைட் ரைட். இன்னைக்கு வந்து சர்ப்ரைசிங்கா இருக்கு உங்களை வந்து வித்தவுட் மேக்கப்லாம் பார்க்குறதுக்கு. இன்னும் பிரிட்டியா இருக்கீங்க actually without makeup.
Oh thank you so much. இந்த ப்ரெஷர் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். But I like to makeup பண்ணுறது எனக்கு பிடிச்ச விஷயம். அது வந்து ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு குரூம் அப்பில் வர்றது வந்து நம்ம ஆர்டிஸ்ட்டாக நமக்கு மட்டும் தான் அந்த ஒரு பிளெஸிங்ஸ் இருக்குது.
ம் ம்
ஸோ அதை ஏன் மிஸ் பண்ணுங்கிறதுக்காக ஒவ்வொரு டைம் ஒரு அவுட்ஃபிட் ட்ரை பண்ணுவேன், ஒரு அவுட்லுக் ட்ரை பண்ணுவேன்.
ரைட்.
அந்த மாதிரி ஒரு அது எனக்கு ஒரு பேஷனாக மாறிடுச்சு அது.
ம் இப்போ வந்து நம்மளுக்குன்னு ஒரு சாய்ஸஸ் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ ஆனால் வந்து நம்ம சாய்ஸஸ்ல வந்து வெளியே இருக்கவங்கள கமெண்ட் பண்றாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களை நோக்கி வர கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ மேக்கப்காகட்டும் ட்ரெஸ்ஸிங்காகட்டும்
ம் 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 நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் நார்மலாக பாதர் பண்ண மாட்டேன். ஏன்னா எப்போவுமே எல்லாருமே வந்து நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நம்மளோட லைஃப்பை நம்ம தான் வாழணுமே தவிர எல்லாருக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்தோன்னா நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியாது. ஸோ அதனால நான் வந்து ஃபைன், தேவைப்படுற எடுத்து தேவையில்லாத வந்து டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் லைஃப்பில்.
பெண்களை நோக்கி ஈஸியாக வர கமெண்ட் வந்து இந்த ஆண்டின்னு சொல்லி அவங்கள வந்து கமெண்ட் பண்றது, இப்போ பாருடா ஆண்டி கல்யாணம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் நீங்க என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எஸ் எஸ் எங்க என்ன பொறுத்த மட்டும் பாருங்களேன், இப்போ தலைவரே நான் சொல்லலாம், அவர் வயசுக்கு அவர் ஹீரோவா நடிச்சா அக்செப்ட் பண்றாங்க. இதுவே வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு தேர்ட்டி பிளஸ் ஆன உடனே அவங்க ஆண்டிங்கிறாங்க. பெண்களை வந்து இன்னுமே அந்த அளவுக்கு அவங்க ஸ்பேஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்க கல் கல்யாணம் பண்ணாலும் ஒரு குழந்தை இருந்தாலுமே அவங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் போகலாங்கிறது அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களே வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னு நினைக்கிறனால இந்த ஆண்டிங்கிற பேரே அவங்க கொடுக்குறாங்க.
அண்ட் நீங்க பேசிட்டு இருக்கும் போது வந்து ரூமர்ஸ் பத்தி சொன்னீங்க இல்லையா? ஸோ என்ன மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஃபேஸ் பண்றீங்க, என்ன இருக்கு?
ஸோ ஆல்ரெடி இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது வந்து ஆக்சுவலி என் பிரதரோட பொண்ணு. இப்போ இதை வந்து தம்பி குழந்தை தம்பி குழந்தைன்ட்டு அதை வந்து இன்னுமே அதை சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு பொண்ணு இருக்குன்ட்டு. சரி ஓகே, அவங்க தாட் என்னவோ அதே மாதிரி நினச்சிட்டு போகணும்னு விட்டாச்சு ஒரு லிமிட்டுக்கு மேலே.
அண்ட் வந்து இப்போ பொதுவாக வந்து ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் வந்து இன் ஒரு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள என்டர் ஆகிறது அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு வந்து ஈஸியாக கஷ்டமா?
ம் ஆக்சுவலி எங்களை மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்டா. ஏன்னா வந்து எனக்கு மெயின் பிளஸிங் வந்து எனக்கு இவர் வந்து என்னை புரிஞ்சுக்கிற கேரக்டர் அமைஞ்சாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் நிறைய விட்டு கொடுக்குற போகிற கேரக்டர். கொஞ்சம் நான் ஒரு ஷார்ட் டெம்பர் தான், அதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். ஸோ அந்த ஒரு ரெண்டு பேரும் அந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் இருக்கிறனால தான் என்னோட இந்த ஃபீல்டில் அவர் அந்த ஃபீல்டில் ஓரியன்டாக இருந்தாலும் அவர் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்படி இல்லைன்னா இந்த ஃபீல்டில் இருந்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஃபஸ்ட்டு வர பொண்ணுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கே ஒரு வார்த்தை விடுவாங்க, அவங்க கேரக்டர் சரியில்லை. இது எல்லா லேடிஸ் இதை ஃபேஸ் பண்ணிப்பாங்க, ஃபேஸ் பண்ணாத லேடிஸே கிடையாது.
அந்த public dis display of affection அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க பயங்கரமா பண்றீங்க. அது வந்து எந்த அளவு வந்து redin சார் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு, எந்த அளவு கம்ஃபர்டபுள் அவரு?
அவருக்கு உண்மையை சொன்னால் அவர் பெரிய கம்ஃபர்டபுள் அதில் இல்லை. நான் பண்ணுறதெல்லாம் இப்போ எனக்காக மட்டும்தான் சரி, என்னோட ரொம்ப ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சில விஷயம் எனக்கு அக்செப்ட் பண்ணுறாரே தவிர நார்மலாக he is not that type of person. அவர் வந்து வந்து அவர் பர்சன் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆள் கிடையாது. பர்சனல் ஒரு வந்து ஒரு பிளேஸ்க்குள்ளே இருக்கணும், அது வெளியில போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள். பட் என்னோட ஒரு கேரக்டருக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரு.
மற்றபடி வந்து பெருசாக கோஆப்ரேஷன் இருக்காது. என்னோட எல்லா வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிரும், எல்லாமே நான் பண்ணியிருப்பேன். கடைசியில் ஒரே ஒரு பிட்டில் வந்து நிற்பார். அதெல்லாம் வந்து நான் வாண்ட்டை இழுத்து பிடிச்சி பண்ணுறது அது எல்லாமே.
ஆஸ் அ கப்புலா வந்து சில கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வருதா? அதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ்
நிறைய வருதுடா கப்பலாக, சில கமெண்ட் கிடையாது, நிறைய கமெண்ட் வருது.
என்ன மாதிரி கமெண்ட்ஸ்லாம் உங்களை நோக்கி வருது?
இல்லை ஆக்சுவலி நான் நிறைய எங்கள் ஏஜை பற்றி தான் சொல்கிறாங்க. late marriage, ஏஜ் ப்ளஸ் வந்து இந்த ஏஜ் ஆன காலத்தில் இவங்களுக்கு என்ன இது, அதெல்லாம் எங்கள் மைண்டில் நாங்கள் எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அதான் பேசிக்குவோம். அவர் நான் என்னோடதுக்காக சொன்னேன், ஒரு எயிட்டீன், அவர் ஒரு டுவெண்ட்டி டூ அப்படி சொல்லிக்குவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மைண்ட் செட்டை நாங்கள் இருக்கோமே தவிர எங்களுக்கு ஒரு ஏஜ் ஆச்சு நாங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு யோசிக்கிற ஆளுங்களே கிடையாது. நார்மலி நாங்கள் வந்து எங்களோட ஃபியூச்சர் பிளானே நாங்கள் என்ன யோசிப்போம்னா எங்காவது போய் அப்ராட்ல செட்டில் ஆயிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்களோட வேவ்ல இருந்து இங்கே இங்கே இருக்க மக்கள் வந்து புரிஞ்சுக்க முடியாது. நாங்கள் லைஃப்பை லேட்டாக ஆரம்பிச்சோமே தவிர எங்களோட தாட்ஸ், மைண்ட், எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே வந்து நாங்கள் இன்னுமே யூத்தாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். We are youth, இன்னுமே இல்லை, we are youth, அவ்வளோதான்.
அண்ட் வந்து அவரு பர்சனலா எனக்கு அது உங்ககிட்ட ஃபீல் பண்ணியிருக்காரா இந்த விஷயம் பத்தி, நிறைய இப்படி சொல்றாங்களே சங்கீதா அப்படின்ட்டு?
அவர் இது வரைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாது. அவர் எனக்கு ஒன்னே ஒன்று தான் ஃபீல் பண்ணிருன்னா, உன்னை முன்னாடியே பார்த்து மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி மட்டும் தான் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரே தவிர இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாதரே பண்ண மாட்டார்.
ஆஹ் இவங்க வந்து அப்பா இருந்த அப்புறம் கொஞ்சம் தனிமையில இருக்காங்க, அதனால காசுக்காக இவங்க வந்து redin சாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறோம் நாங்க சோஷியல் மீடியால. ஸோ அதை பத்தி உங்களோட
இல்லை, அதுதான் அது என்ன அவருக்கு இருக்கு இல்லைங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இது வந்து அவங்களே போர்ட்ரேட் பண்ணிக்க வேண்டியதுதான்டா. ஒரு பணத்துக்காகலாம் யாருனாலும் அப்படி யாருக்கிட்டையும் போய் இருக்க முடியாது. அது வந்து ரொம்ப நாள் ஸ்டேபிளாகவும் இருக்காது. ஸோ அதே மாதிரி நானும் ஒன்றும் ஒன்றுமே இல்லாத பேக்ரவுண்டு வரல. I too having something, but இவ்வளோ இன்டெப்த் எக்ஸ்பிளனேஷனை வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்குள்ள இருக்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஒரு உண்மையை நாங்கள் லவ் பண்ணோம். எங்களோட வேவ் லென்த் ஒத்து போச்சு. என்னோட அவர்கிட்ட நான் வந்து அட்ராக்ட் ஆன ஒரே ஒரு விஷயம் அவரோட வந்து ஒரு கேரிங் பாண்டிங், அது ரொம்ப ரொம்ப ஒரு அதிகம். அது வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்குமே தெரியும் அவர் வந்து வெரி குட் ஹார்ட்டட் பர்சன்ட்டு. அதுதான் நான் அட்ராக்ட் பண்ணிச்சே தவிர அவர்கிட்ட இருக்க பணமோ மற்றதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. Is very simple guy நார்மலாக சொல்லணும்னா.
அண்ட் வந்து உங்க கல்யாணத்துல வந்து அப்பா இருந்திருக்கலாமோன்னு வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஓகே பண்ண பர்சன் இவர் தான். இவர் இருந்தால் உன் லைஃப் நல்லா இருக்குமான்னு சொன்னப்போ நான் அதை பெருசாக நான் அதை எடுத்துக்கல. மேபி நான் அன்னைக்கு பண்ண தப்புக்கு இப்போ வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடத்துல இப்போ அப்பா இருந்திருந்தா அது வந்து அது வேற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாரு. அவரோட ஹாப்பினஸ் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வேவ் லென்த்துக்கிறனால அவங்க இருக்கும்போது ஒன்றா ரெண்டு பேர் வெளில எல்லாம் போயிருக்காங்க வந்திருக்காங்க, செம்ம ஒரு ஃபன் பண்ணிட்டு அப்படி இருந்த பர்சன்ஸ் இவங்க. ஸோ அந்த ஒரு மிஸ்ஸிங் இருக்கு, அப்பா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு.
நிறைய சண்டைகள் வரும், இல்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு before and after marriage life?
சண்டை எங்களுக்குள்ளேயும் வந்திருக்குடா. சண்டையே வராத ஒரு அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது, வாய்ப்பே இல்லை. நிறைய ஆர்குமெண்ட்ஸ் எங்களுக்குள்ளேயும் நடக்கும். சில கோவங்கள் வரும். கோவம் வந்து பேச மாட்டார் நம்ம பர்சன், அப்படியே அமைதி ஃபுல் மௌனம் காப்பாரு. மௌனத்திலேயே வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவார். அந்த மாதிரி பர்சன். சரிங்க நானே விட்டு கொடுத்துறேன்னு சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்துருவாரு.
ஸோ எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறதாண்டா. ஏன்னா ஒரு லவ் பண்ணும்போது ஒரு கேரக்டர் இருக்கும், லவ் மேரேஜ் ஆனதப்பறம் நமக்குன்னு ஒரு பொருளாக மாறும்போது அவங்க அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ரைட்ஸ் எதிர்பார்ப்பாங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறோம் உரிமையோடு திட்டுறது பண்ணுறதெல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன் தான் அது. அது எங்களுக்குள்ளேயும் வரும், அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு.
அண்ட் சங்கீதாக்கு வந்து என்ன ஆசை இதுக்கப்புறம், என்ன மாதிரி இருக்கணும் லைஃப் ஆசை?
ரெண்டு பேருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக ட்ராவலிங் பண்ணிட்டு எயிட்டீன்லேருந்து ரிவர்ஸில் செவன்டீன் சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ரிவர்ஸில் போகணுமே தவிர இப்படி போகவே மாட்டோம் நாங்கள். He also like that character. இப்போ வந்து சில மூவி பிஸினால கொஞ்சம் அந்த ஒர்க்காக சுற்றுறாரே தவிர மற்றபடி he also like to travel. ஏன்னா இவருமே நிறைய லைஃப்பில் மிஸ் பண்ணியிருக்காரு. தனியாகவே லைஃப் லாங் ரொம்ப நாள் வாழ்ந்தனால கப்பலாக போகணுன்னு சில அவர் கோல்ஸ் எல்லாம் அவருக்கு இருக்குது. அதுதான் அந்த இதில் கூட சொல்லியிருப்பார் கப்பல் கோல்ட்டு. ஸோ நிறைய ட்ராவல் பண்ண விரும்புவோம். So we both like to travel lot.
And வந்து ரொம்ப நாள் வந்து அவர் ஃபேமிலி இல்லாம, ஃபேமிலி சுச்சுவேஷனோட இல்லாம தனியா இருந்த ஒரு பர்சன் இல்லையா?
ஆமாண்டா,
ஸோ என்னைக்காச்சும் அந்த லோன்லினஸ் பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
அதில் நிறைய வருத்தப்பட்டிருக்காருடா. ஏன்னா சில சுச்சுவேஷனில் ஒரு மேரேஜ் பண்ணிக்க பண்ணாமல் தள்ளி தள்ளி அவரும் போயிருந்திருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. நான் தனியாக வந்து இந்த கோவிட் டைமில் ரொம்ப மிஸ் பண்ணாராம். அதுதான் ரொம்ப என்கிட்ட ஷேர் பண்ணது வந்து கோவிட் டைமில் அட்லீஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேமிலி இருந்தனால வீட்டுக்குள்ளே எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. பட் நான் ஒருத்தன் தான் ஃபேமிலியே இல்லாமல் ஒரு ஃபுட்ல இருந்து ஒரு அவருக்குமே ஆக்சுவலாக அந்த கோவிட் ஃபீவர் வந்திருக்க மாட்டிருக்கு. ஸோ அப்பா கூட டேக் கேர் பண்ண ஆள் இல்லாமல் அந்த அன்னைக்கு நான் சத்தியமாக நான் ஃபீல் பண்ணேன், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் லைஃப்பில், கண்டிப்பாக நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் இருந்திருக்கணுன்ட்டு அப்படின்ட்டு. அதுதான் அவர் ரொம்ப இம்பேக்ட் பண்ணனா. அது ப்ளஸ் லைஃப்பில் சில ஃபெயிலியர் பார்க்கும்போது அந்த டைமில் வந்து ஷேர் பண்ண கூட பர்சன்ஸ் இல்லைன்னு சொல்லி அதுவும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினார் அவர். ஸோ அந்த ரெண்டு இடம் வந்து அவர் ரொம்ப லைஃப்பில் அவளை வந்து ரியலைஸ் பண்ணி அவரும் அடுத்த ஸ்டெப் போகணும்னு நினச்ச ஒரு இடம்னா அதுதான்.
அண்ட் நீங்க சொன்னீங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் redin சார் அப்படின்ட்டு.
ஸோ அவர் எதிர்பார்த்து மிஸ் பண்ண லைஃப்பில் ஒரு லவ் லவ் அண்ட் அஃபெக்ஷன் அது என்கிட்ட இருக்கிறத ஃபீல் பண்ணி அவர் வந்து இல்லை உன்னதான் பண்ணணும்னு முடிவெடுத்ததாக சொன்னார். Because அவர் லைஃப்பில் வந்து நிறைய பொண்ணு பார்க்குற படம்லாம் நடந்திருக்கு.
ஆஹா, அதை பத்தி சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே இது.
அவரோட ஃப்ரெண்ட்ஸு, ஏன் nelson சார் அவரோட ஃப்ரெண்ட்ஸு ப்ளஸ் அவர் மேனேஜர் முதற்கொண்டு எல்லாருமே அந்த மேட்ரிமோனிலாம் கொடுத்தெல்லாம் பொண்ணு பார்த்துருக்காங்க. நான் இதே மாதிரி தான் கேட்டேன், இது எல்லாரையும் விட்டுட்டு என்ன கட்டுற அளவுக்கு என்னதான் என்கிட்ட இருக்கு எனக்கே தெரியலன்னு நான் காமெடி பண்ணியிருக்கேன். அவர் சொல்ல, இல்லை உங்ககிட்ட ஒரு பாண்டிங் இருக்கு, நீ வேணா வந்து உனக்கு தெரியாமல் பேசுற, அது உன்னோட இன்பார்ன் பில்டப் இன்பார்ன்டு ஒரு ஹேபிட்டாக கூட இருக்கலாம், பட் ஏன்னா அது அதுதான் என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சுன்ட்டு அது அது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப வருஷமா அந்த பொண்ணு வேலையை பண்ணியிருக்காங்க. எந்த பொண்ணை காட்டினாலும் வேண்டான்ற வராம ஒரு டாக்டர் பொண்ணெல்லாம் வந்து இவருக்கு பார்த்துருக்காங்க. டாக்டர் பொண்ணெல்லாம் வேண்டாம் எனக்கு மேரேஜ் பண்ணியிருக்கு.
அண்ட் வந்து லைஃப்ல வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ், எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்ஸ்லாம் நிறைய நடக்கும். அதை தாண்டி வந்து நம்ம ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்ற டெசிஷன்லாம் எடுக்கிறப்ப அந்த பார்ட்னர் வந்து ஒரு ப்ராமிஸ் கொடுப்பாங்கல்ல, ஒரு நம்பிக்கை வரும்ல நமக்கு, ஓகே இவரை நம்பலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி redin சார் உங்களுக்கு ஏதாவது ப்ராமிசஸ்லாம் பண்ணியிருக்காரா?
நாங்கள் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்த விஷயமே இதாண்ட. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நிறைய பேர் மேரேஜ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஷார்ட் டைம்லேயே வந்து பிரிஞ்சிடுறாங்க.
ஸோ நமக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இருக்கவே கூடாது. நம்ம இனி ஒன்ஸ் ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம், எடுத்துட்டு உள்ளே போனால் அது லைஃப் லாங் அது ட்ராவல் பண்ணும். அது plus or minus, ups and downs எதுவாக இருந்தாலும், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அப்படியே ரெண்டு பேரும் நாங்கள் பேசி முடிவு பண்ண டிசைட் டிசிஷன் எங்கள் நாங்கள் எடுத்த டிசிஷன் அந்த மாதிரி தான் பண்ணோம். அதே மாதிரி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெச்சூர்டு லவ் தான். ரொம்ப அந்த சின்ன புள்ளத்தனமாக சைல்டிஷ் லவ் எல்லாம் கிடையாது. சில விஷயத்துல அப்படி இருப்போமே தவிர அண்டர்ஸ்டாண்டிங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு சில டைம்ல அவர் விட்டு கொடுப்பார், ஒரு சில டைம் நான் விட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு மேட்ச் இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபைட்லேயே ஒரு பிரிவில் தான் போய் முடியும். ஸோ அந்தளவுக்கு கொண்டு போகாமல் அது கொஞ்சம் இப்போதைக்கு நாங்கள் பேசி வச்ச மாதிரி பேலன்ஸ்டாக தான் கொண்டு போகிறோம்.
எப்படி வந்து சமாளிப்பாரு அதுக்கப்புறம்? நீங்க அழுதுட்டீங்க அப்படின்னா எப்படி கன்சோல் பண்ணுவாரு redin?
நிறைய க்யூட்டான விஷயம் பண்ணுவார் இவர். அது வந்து வெளியில் யாருக்கும் தெரியாது. இவர் இப்படியெல்லாம் பண்ணுவாரான்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய பண்ணுவார். என் வேலண்டைன்ஸ் டேக்கு எனக்கு சர்ப்ரைஸாக ஃபர்ஸ்ட் ஒரு டைமண்ட் செயின் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அது நானே எதிர்பார்க்கல.
ஆ.
ஆக்சுவலாக அன்றைக்கி எனக்கு ஷூட் இருந்தது. We thought to go somewhere out, but எதுவுமே நடக்கலை.
ம், ம்.
தான் அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி அழகாக ஒரு டைமண்ட் செயின் வச்சு என்னை இம்ப்ரெஸ் பண்ணிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு க்யூட்டான விஷயம். நான் எனக்கே ஷாக்கு, உங்களுக்கு நகை கடையில போய் எடுக்க தெரியுமாங்கிற அளவுக்கு. ஏன்னா ரியல் he don't know. எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் வாங்கி கொடுத்த கிஃப்டே வந்து ஒரு பிளாக் படுதா. He thought it's a dress. ஏன்னா அவன் ட்ரெஸ் நினைச்சிட்டு அந்த படுதா ஒரு ஹெச்எம்ல ஸ்டோர்ல போய் வாங்கியிருக்காரு. போய் வாங்கிட்டு black, he know that I like black, black வாங்கிட்டாரு. பட் அது என்னன்னு அவருக்கு பார்க்க தெரியல, என்னோட சைஸ் தெரியல. நான் குண்டா இருப்பா கூட முடிவு பண்ணிட்டாரு, பெரிய சைஸா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு படுதா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்னசென்ட் அவருக்கு, அது தெரியாது எக்ஸாக்டா.
அண்ட் வந்து நீங்க இப்ப பேசும்போது சொன்னீங்க லவ்க்காக ரொம்ப லாங் பண்ண ஒரு பர்சன் அப்படின்னு. ஏன் எதனால வந்து அந்த ஒரு லாங்கிங் இருந்துட்டே இருக்கு சங்கீதாக்கு?
ஆக்சுவலி எங்கள் அப்பா அம்மா லவ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப பியூராக இருந்தது. அவங்க டைம்ல வந்து நல்லா வந்து உண்மையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விரும்பினாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தங்க அந்த கான்செப்ட்லாம் அவங்களாம் அப்போ வாழ்ந்தாங்க. பட் இப்போ இருக்க ஸ்டேஜ் வந்து லவ்வை வந்து அது ஒரு ஃபேஷனாக எடுத்துக்கிட்டு இதுலன்னா அடுத்ததுங்கிற ஆப்ஷன் மாறி மாறி போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எனக்குள்ள ஒரு பயம். நல்லா தான் பேசுவாங்க, நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வந்தது. பட் அது உண்மையாக அது வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா, அப்படியே ட்ராவல் பண்ணுவாங்களா அப்படிங்கிற பயம் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ நான் இவருக்கு லேட் பண்ண காரணமும் அதுதான். ஏன்னா இவர் எடுத்திருக்க எடுக்கிற டிசிஷன் கரெக்டாக ஒரு மூவி இண்டஸ்ட்ரி சேர்ந்த ஒரு பர்சன் நம்ம பண்ணுறோம். மூவி இண்டஸ்ட்ரினாலே கொஞ்சம் எல்லாமே நம்ம மக்கள் பண்ணது தான், அந்த ஒரு நம்பிக்கையே நமக்கு வராது. ஸோ அந்த மாதிரி சில ஒரு டவுட்லாம் இருந்தது. அதனால ஒரு பயம். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் கரெக்டாக இருக்குமான்ட்டு. பட் எங்கள் அப்பா கரெக்டாக ஃபில்டர் பண்ணி கரெக்டான பர்சன் அமுச்சு வச்சுட்டாரு. அதில்
எப்பயுமே அந்த போல்டான பீப்புளுக்கு வந்து கொஞ்சம் கோவமும் ஜாஸ்தி வரும் இல்லையா? ஸோ
நானே ஒத்துக்கிட்டேன், நான் தான் கோவப்படாமன்ட்டு கொஞ்சம்.
ஸோ அந்த மாதிரி கோவப்பட்டு ஏதாச்சும் லைஃப்ல வந்து ராங் டெசிஷன்ஸோ இல்லை ஏதாவது மிஸ் பண்ண விஷயங்கள்னு இருக்கா?
எனக்கு ஆக்சுவலி ஷூட்டில் சில தப்பு பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா பொறுமையாக போகணும், பட் வாண்டடாக அவங்க சில விஷயம் பண்ணியிருப்பாங்க. அந்த என்னோட கௌரவத்தை விட்டு சில விஷயம் வந்து பண்ண நான் கொஞ்சம் யோசிப்பேன். அந்த இடத்துல நான் வந்து என்னன்னு கேட்டுட்டு தான் வருவேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் தான். பர்சனாக சங்கீதாங்கிற கேரக்டருக்கு வந்து அது சூட் ஆகாது. ஏன்னா நான் வந்து நான் யாருமே தாழ்வாக நினைக்க மாட்டேன், யாருமே இல் ட்ரீட் பண்ண மாட்டேன், யாருமே வந்து ஒரு தேவையில்லாம வேலை செய்கிறவங்க பெரியவங்க அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க மாட்டேன். அது ரொம்ப பாலிஷாக தான் நம்ம போய் ஆகணும். எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ஜால்ரா போகணுங்கிற சுச்சுவேஷனில் வருது. அதெல்லாம் இப்போ தான் கற்றுட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். அதெல்லாம் இப்படி வராதெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி.
இல்ல எதனால கோவம் வரும்? என்ன விஷயம் நடக்கிறனால அங்க கோவம் வருது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல?
இல்லைடா, ஆக்சுவலி நம்மகிட்ட ஒரு கேரக்டர் நரேட் பண்ணியிருப்பாங்க. அங்கே ஆன் இது போனப்பறம் ஒரு கேரக்டர் கொடுப்பாங்க. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ண பண்ண முடியாத ஒரு கேரக்டராக இருக்கும். இல்லைனா வந்து ஒரு ஆஸ் அ ஆர்டிஸ்ட் என்ன வேணால் பண்ணிடலாம். என்னன்னா ஒன்ஸ் ஒரு கிளாமர் நம்ம ஏதாவது ஒன்றில் கிளாமர் கூட கிடையாது, கிளாமர் கண்டென்ட் பேசிட்டோன்னா எனக்கு வீட்டு விசேஷம் மூவிக்கு அப்புறம் அந்த மாதிரி நிறைய எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு டைலாக் தான் அப்படி இருக்கும். அது ரொம்ப டீசெண்டாக சார் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். பாலாஜி சார் அவர் வந்து ரொம்ப அழகாக ஒரு லுக்கில் அந்த மாதிரி எதுவும் தப்பாக இருக்காது, நம்ம காஸ்டியூமில் தப்பாக இருக்காது, டைலாக் மட்டும்தான் நரேட் ஆகும். முந்திரி வேணுமா முந்திரின்னு சொல்லி அதை நாங்கள் வந்து அது பண்ணி காட்ட அப்படி ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்தது ஃபுல்லுமே கிளாமர் ஆஃபர்ஸ். ஸோ நான் வந்து நிறைய வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ஒரு மூவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கமிட் பண்ணி அங்கெல்லாம் சீனில் போய் எல்லாம் காஸ்டியூம் போட்டு நடிக்கும் போது அந்த கேரக்டர் வந்து வேற மாதிரி மாற்றிருக்காங்க. அதை என்கிட்ட சொல்ல சொன்னால் பிஃபோரை வேண்டாம்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அதை வந்து அந்த ஷூட்டிங் டேட்டில் ஷூட்டிங் டைமில் சொல்கிறாங்க. அது பெரிய மிஸ்டேக். ஆக்சுவலாக அவங்க பண்ணவே கூடாது அப்படி. பட் நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணிட்டு தான் வந்தேனே தவிர பட் என்னால் அதை கடைசி மட்டும் அக்செப்ட் பண்ண முடியல. ஏன் இந்த கேரக்டர் பண்ணோங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. நியாயமான கோவமாக தான்டா இருக்கும். கோவங்க இருக்கா எல்லாத்துக்கும் நான் வந்து பிளாங்கா கோவப்படுற கேரக்டர் கிடையாது. நியாயமான கோவம். பட் நியாயமான கோவம் கூட இந்த லிஸ்ட்ல நம்ம பண்ணக்கூடாது. அதுதான் வந்து பப்ளிக் எதிர்பார்க்குறாங்க.
இப்ப சங்கீதா வந்து இப்படி ட்ரெஸ் பண்றாங்கன்னா அவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருதா?
அது ஆப்வியஸாக என்னோட மெசேஜ் என்னோட இன்ஸ்டா ஃபோட்டோஸ்லேயே போட்டிருப்பாங்களே, புடவை கட்டினா ஒரு மாதிரி கமெண்ட் வரும், மாடர்ன் ட்ரெஸ் போட்டு போட்டால் ஒரு கமெண்ட் வரும். நான் வந்து என்னோட பாடி அவுட்ஃபிட்டுக்கு எனக்கு எது செட் ஆகுதோ அதை தான் நான் போடுறேன். அது எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ என் ஹஸ்பண்ட் அவருக்கும் பிடிச்சிருக்கு.
அண்ட் வந்து redin சார் வந்து ஏதாவது உங்களோட இப்போ ஏதாவது மாத்திக்க சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காரா? உங்களோட ஸ்டைல் ஆகட்டும், உங்க ட்ரெஸ்ஸிங் பத்தி ஆகட்டும், ஏதாவது சொல்லியிருக்காரா?
இது வரைக்கும் சொன்னதே இல்லைடா. இதெல்லாம் தான் எங்களுக்குள்ள ஒத்து போகிற விஷயமே இதெல்லாம் தான். ஏன்னா இது வரைக்கும் ஒரு நாள் கூட உன்னோட ஹேபிட் ஏதாவது அதை மாற்றி இதை மாற்றி இது மாதிரி எதுவுமே சொன்னதில்லை. நீ நீயா இருந்தால் சொல்லுவார். அவர் கேரக்டரைசேஷன் அதுதான், நீ நீயா இரு. அதே மாதிரி அவரையும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு இத்தனை நாள் ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துருக்காங்க. புதுசப்போ நம்ம உட்காந்துட்டு நம்ம அதை பண்ணால் இது பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து ஒரு சண்டையாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான ஸ்பேஸ் நாங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் கொடுத்துக்கல. ரெண்டு பேருமே அதில் கிளியராக தான் போயிட்டுருக்கோம். எந்த இஷ்யூஸ் வராத அளவுக்கு பார்த்துட்ருக்கோம்.
அண்ட் வந்து எப்பயுமே கல்யாணம் ஆயிட்டா வந்து அடுத்த கேள்வி உங்களை நோக்கி வர்றது என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
எல்லாம் வந்துட்டு தாண்டா இருக்கு. ஸோ கல்யாணத்துக்கு உண்மையாக சொல்ல ரெண்டு பேரும் பிளான் பெருசாக கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த திங்கிங் எங்களுக்கு பெருசாக இல்லை இப்போதைக்கு.
ஆஹ் எதுனாலும் காட் ஓட சைட்லேயே விட்டாச்சு. நாங்கள் கடவுளாக பார்த்து முடிவு பண்ணி என்ன வேணா பண்ணட்டும், அவர் எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ அப்போ கொடுத்தா ஓகேங்கிற மைண்ட் செட்டில் இருக்கோம்டா.
அண்ட் வந்து சங்கீதாவோட லைஃப்ல வந்து நீங்க எடுத்த right decisions and wrong decisions லைஃப்னா என்ன சொல்வீங்க?
ரைட் டிசிஷன் வந்து ஆக்சுவலி இப்போ நான் இந்த ப்ரொஃபஷன் வந்திருக்கேன், எனக்கு ரைட் டிசிஷனாக தோணுது. வரக்கு முன்னாடி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நம்ம இந்த ஃபீல்டுக்கு வரோம், சென்னை வந்து வந்ததே கிடையாது. சென்னை நான் சென்னையில் இருக்கவே கூடாதுன்னு கூட நினச்சிருக்கேன் நான். ஏன்னா சென்னைனாலே என்னை பொறுத்தவரை ஒரு க்ரௌடான பிளேஸு, ரொம்ப வெயிலாக இருக்கும். ஆஹ் ஒரு ஒரு என்னை வந்து என்னை பார்த்து என்ன என்னோட தாட்ல வந்து அதை பற்றி எப்படின்னா இருந்தது, ஒரு பயங்கரமான ஒரு இடம், ஒரு அங்கே நம்ம சர்வே பண்ணாலே முடியவே முடியாத மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு நினச்ச ஒரு ஆள் இன்னைக்கு வந்து இங்கேயே ஒரு இனிமேல் என்னோட ஊரு சொல்கிற மாதிரி இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து கரெக்டான டிசிஷன். பட் அந்த டைமில் நான் பயந்துட்டு இருந்தேன். ராங் டிசிஷன் பார்த்தா நான் பைலட் ஆகணும்னு சொல்லி ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி, ஆனால் அதுக்கான எங்களுக்கு பெருசாக ஐடியாலாம் கிடைக்கல. கொஞ்சம் கரெக்டாக நான் முயற்சி பண்ணியிருந்தா அதில் போயிருந்திருக்கலாம். மேபி என்னோட ஃபீல்டு கேரியர் வேற மாதிரி மாறி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இருந்திருக்கலாங்கிறது என்னோட தாட்.
அண்ட் கெரியர் பத்தி பேசினனால நீங்க வந்து ஒரு மென்டல் பிரேக் டவுனுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டோம். அப்படி ஏதாவது நடந்ததா?
ஆ கண்டிப்பாடா. சில ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னால கொஞ்சம் சில மென்டல் மென்டல் பிரேக் டவுன் ஆனேன். அந்த டைமில் எனக்கு கரெக்டாக ஆஸ் அ காட் கிஃப்ட் இந்த ப்ரொஃபஷன் எனக்கு, ப்ரொஃபஷனுங்கிறத விட இதில் வருவானா எனக்கு கூட தெரியாது. ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போனேன். நான் ஹெல்ப் பண்ணது மேபி எங்கள் அம்மா ப்ரேயர் எல்லாம் சேர்ந்து எனக்கு இந்த ப்ரொஃபஷனில் ஒரு சான்ஸ் கிடைக்கிற மாதிரி இருந்தது. பட் அது உண்மைதான், ஒரு பிரேக் டவுன், ஒரு ஒரு மென்டல் ஒரு எஃபெக்ட் ரொம்ப ஆயிருந்த ஒரு சுச்சுவேஷன் தான் அது. ஸோ அந்த டைமில்
அது அது என்ன என்ன மாதிரி சுச்சுவேஷனா இருந்தது?
இல்லை ஒரு பிஸ்னஸ் ஒன்று ரன் பண்ணிட்டு இருந்தோம், அதில் ஒரு ஃபெயிலியர் இருந்தது. அது வந்து எதிர்பார்க்காத ஒரு ஃபெயிலியர். அது வந்து ஓவர் கம் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருந்தோம். ஸோ அந்த டைமில் எனக்கு கிடைச்ச ஒரு ஆஃபர் தான் இது. ஸோ ஏன்னா ஃபுல் ஜீரோ ஆயாச்சு. அங்கேருந்து திரும்ப எப்படி லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது எனக்கு இந்த விஷயம் நடந்து ஒருத்தர் என்னை நம்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. இந்த இண்டஸ்ட்ரியில் நான் வந்து விதமாகட்டும், நான் இப்போ அடுத்தடுத்து பண்ணுறதாகட்டும், இப்போ என் லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், எல்லாமே எனக்கு இந்த ப்ரொஃபஷனல் தான் நடக்கணுங்கிறது எனக்கு அப்போ சத்தியமாக தெரியாது. எங்கேயோ இல்லை கோயம்புத்தூர் ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருந்திருப்பேன். மேபி இவ்வளோ நல்லதுக்காக தான் சில கஷ்டங்கள் ஆரம்பத்தில் கடவுள் கொடுத்தாருன்னு நான் நினச்சிக்கிறேன்.
ஸோ இந்த ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா என்ன இருக்கும்?
என்கிட்ட திவ்யா நிறைய இந்த கமெண்ட்ஸை பற்றி கேள்வி கேட்டதுனால நான் சொல்கிறேன். இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் அதை போடுங்க, அதோட நல்லது மட்டும் எடுத்துக்கோங்களே தவிர தயவு செஞ்சு அதில் இருக்க ஃபீட்பேக்கு, அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை யாருமே எடுத்துக்காதீங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குற யாருமே வந்து நம்மளை வந்து நம்மளுக்கு சொல்யூஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனைனா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்களே தவிர யார்கிட்டயுமே சொல்யூஷன்ஸ் இருக்காது. ஸோ தயவு செஞ்சு அந்த விஷயத்தில் அதை வந்து ஒரு டைம் பாஸாக, ஒரு ஹாபியாக, ஜஸ்ட் இப்போ நம்ம போர்டிக்கும் எடுத்து பார்க்குற அளவுக்கு வச்சுட்டிங்கன்னா நல்லது. அதை இன்டெப்த்தாக உள்ளே போய் அவன் அதை சொல்கிறான், இவன் எதை சொல்கிறான் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் லைஃப்பில் எடுக்க வைக்கவே முடியாது. நம்ம ஆளுங்க டெவலப் பண்ணவே விட மாட்டாங்க, அப்படியே உட்கார வச்சுருவாங்க.
அதுதான் அதுதான் உங்களோட மந்த்ராவா ஃபார் லைஃப்?
நான் கற்றுக்கிட்டு நான் ஃபாலோ பண்ணுற மந்திரம் அதுதான்டா.
Super.
நான் அட்வைஸ் பண்ணுறது நான் பெரிய அவ்வளோ ஒரு அறிவா இல்லை கிடையாது. பட் நான் லைஃப்பில் தெரிஞ்சுக்கிட்டது அதுதான். ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். ஏன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து வேரி ஆகலாம். மேபி ஒரு வந்து ஒருத்தவங்களா பர்சனலாக எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்தை அப்படி எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் வந்து அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சும்மாவே நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாலும், நான் சாரி கட்டினாலும் கமெண்ட் வருது, நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் கமெண்ட் வருது, நான் ஒன்றுமே பண்ணாமல் நின்னாலும் கமெண்ட் வருது. ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு மட்டும் புரிஞ்சிருச்சு எனக்கு.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
കട്ട് ചെയ്ത് പറയുന്നത് മനസ്സിലായോ?
Shape your career at K M C H and Doctor N G P Institutions, Coimbatore. Admissions open.